அவர் வேலைக்கு போனவரை வழி மறிச்சு வன்னியர் பசங்க அடிச்சு கத்தியால வெட்டி ஈட்டியால ஈட்டியால குத்தி கையிலையும் காலையும் மண்டையெல்லாம் அடி அடிச்சு இன்னைக்கு சாவர நிலைமை மாரி கிடக்குறாரு. நடு வழியில எங்களை வந்து பரத்தியோடலன்னு கேள்வி கேட்டாங்க. எங்க பசங்க நாலு பேர் போய் கேட்டதுக்கு கத்தியாட்டு வந்து வெட்டினா போலீஸ் அதுக்கு மேல எங்களை அடிக்க வர்றாங்க. எங்க வீட்டுல அடிச்சு உடைக்கிறாங்க.
போலீஸ் வந்து இங்க இருக்கிறாங்க.
போலீஸ் எங்களை அம்மா டார்ச்சர் கொடுக்குறாங்க. அம்பலவனம்பேட்டை கிராமத்துல இருக்க பசங்க, சின்ன பசங்கள இருந்து வயசு பசங்க எங்க இருக்கிறோம்? எங்களுக்கு யாரும் எந்த பாதுகாப்பும் கிடையாது சாமி.
அருவாளெல்லாம் தாக்கிட்டான். என் பிள்ளைங்க ஓடி மறிக்க போன பிள்ளைங்க ரத்தத்தை பார்த்துட்டு சின்ன பசங்க ஓடி ஒன்பதாவது படிக்கிற பிள்ளைங்க ஓடி அவனை சாதி ஒரு பிரச்சனை வச்சு எங்களை துரத்து துரத்தி அடிக்கிறாங்க சார் ஐயா. எங்களை
நைட்டெல்லாம் நல்ல தூக்கம் இல்லையா, நாங்க தெரு தெருவா உக்காந்து கிடக்குறோம்.
சின்ன புள்ள
இழிவு இழிவா தான் இருக்கணுமா ஐயா? இழிவு இழிவா தான் இருக்கணுமா? நிமிர்ந்து நிக்க கூடாதா? நிமிர்ந்து நின்னுங்களை மறுபடியும் ஏன் கீழே தழுத்துறாங்க? தழுந்து போகணுமா நாங்க? திருப்பி அடிச்சது தப்பா? திருப்பி அடி தப்புன்னு எனக்கு தெரியல.
கல்யாணம் நடந்த வீட்டுல கல்யாணத்துக்கு வந்தவங்கள அடி அசிங்கமா பரத்தேவிட பரத்தேவிடலான்னு கேட்டான். அது எங்க பையன் காலேஜ் விட்டு வரும்போது கேட்க போனான் நாயத்தை. கேட்க போகும்போது கேட்டுன்னு இருக்கும்போதே அவங்க அம்மால அருவாள் எடுத்து கொடுத்து எங்க என் பிள்ளைய அருவாளெல்லாம் தாக்கிட்டான். என் பிள்ளைங்க ஓடி மறிக்க போன பிள்ளைங்க ரத்தத்தை பார்த்துட்டு சின்ன பசங்க ஓடி ஒன்பதாவது படிக்கிற பிள்ளைங்க ஓடி அவனை ஆதங்கத்துல அடிச்சிடுச்சுவோ. அடிச்சதுனால எங்களுக்கு பிடிக்க சொல்லி எங்கள் பிள்ளைங்கள ஒன்பதாவது படிக்கிறது பதினொன்றாவது படிக்கிற பிள்ளைங்களாம் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி ஊருக்குள்ள தூங்க விட மாட்டாங்க போலீஸுக்காரங்க. நாங்கள் வந்து போலீஸுக்காரங்க இல்லாத அவங்க சைட்லேயும் ஆள் வந்து எங்களை விடிய விடிய கார் வச்சுன்னு எங்களை துரத்துறானுவ, சனங்களையும் துரத்துறானுவ. எங்களை தூங்க முடியல. எங்கள் பிள்ளை லைஃபே போயிடுச்சு, காலேஜே போயிடுச்சு. காலேஜ் பஸ் எதுவும் முடியல என் பிள்ளைக்கு. என் பிள்ளை சரி எனக்கு சொல்ல முடியல,
என் புள்ள என் புள்ள மறிச்சு விட தான் போணுச்சு.
எனக்கு சொல்ல முடியல.
என் புள்ள மறிச்சு விட போன புள்ளைய பாதுகாப்பு பண்ணி தான் இட்டுட்டு வந்துச்சு. இட்டுட்டு வந்து தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போறாங்கன்னு என் புள்ள மேல புகாரை கொடுத்து என் புள்ளைய தூக்கி உள்ள வச்சு என் புள்ள மறிச்சு விட தான் போணுச்சு.
என் புள்ள பத்தி வச்சு வளர்த்து நானு.
அதை அப்படியே திருப்பி போட்டு என் புள்ளைய அடிக்கத்தான் வந்துச்சுன்னு தெரு தெருவா இழுத்துட்டு வந்துச்சுன்னு பேசுறாங்க.
நாங்க வேலைக்கு போனாலும் பற தேவடியாலுன்னு கேக்குறான் அவன். அவன் பேர்ல எட்டு கேஸ் இருக்கு.
என் புள்ளைய வேலை தான் செஞ்சுட்டு வந்த புள்ள அது.
ambedkar மேல சிலையில க குண்டு போடுவான் அவன் தான்.
எந்த சண்டைக்கு போகாது, எந்த வம்புக்கு போகாது.
அவங்க அது கேட்க போனாலும் எங்களை பற தேவடியா, வேலைக்கு போனாலும் பற தேவடியான்றான்.
சண்டை நடக்கிற இடத்துல குடும்பம்னு நிக்காது என் புள்ள.
நாங்க எங்கேயுமே பொழைக்க கூட போக முடியல. நாங்க எங்க பாவப்பட்ட பசங்க நாங்க உள்ளே கிடக்குறோம்.
போற இடம் வர இடம்லாம் அம்மா கேள்வி கேக்குறான்.
ஊடு கொளுத்துனா அதுக்கு நாங்க வீடு வீடா அலைஞ்சு நாங்க எவ்வளோ பாவத்தை பட்டு நாங்க எவ்வளோ கண்ணீர் விட்டோம்.
பெட்ரோல்.
எங்களுக்கு நல்ல தீர்ப்பு ஒண்ணு கொடுங்க ஐயா. எங்களுக்கு தீர்ப்பே நல்ல தீர்ப்பே கிடையாது. நாங்க கஞ்சி குடிக்காத நாங்க பத்து நாளா சாப்பிடாம கூட நாங்க தேய்ச்சி கிடக்குறோம். எங்க புள்ளைகளை பிடிக்கிறதுக்கு சின்ன சின்ன பசங்க, எட்டாவது படிக்கிற புள்ள, பதினொன்னாவது படிக்கிற புள்ள, ஒன்பதாவது படிக்கிற புள்ளையெல்லாம் கேஸ் போட்டு கஞ்சான்னு சொல்லி எங்க புள்ளைகளை தேடுறாங்க. சாதி ஒரு பிரச்சனை வச்சு எங்களை துரத்து துரத்தி அடிக்கிறாங்க சார் ஐயா.
ஜாதி ஜாதின்னா என்ன ஜாதி?
எங்களை
ராவைக்கெல்லாம் நல்ல தூக்கம் இல்லையா? நாங்க தெரு தெருவா உக்காந்து கிடக்குறோம். நாங்க கண்ணு முழிச்சுட்டு கிடக்குறோம் ஐயா.
சின்ன பிள்ளைங்க இப்ப ஸ்கூலுக்கு போற பொண்ணு எல்லாம் கையை பிடிச்சி இழுக்கிறான்
நல்ல நாடு இல்ல ஐயா எங்களுக்கு. எங்க புள்ளிவளை ஊடு ஊடாத துரத்துறாங்க. நாங்க நாங்க களை வெட்டிட்டு வந்தாதான் எங்களுக்கு சாப்பாடு.
சார். நாங்க களை வெட்டினதா எங்களுக்கு சாப்பாடு. காலேஜுக்கு போற புள்ளைய சின்ன சின்ன பசங்களெல்லாம் துணியா வைக்கிறான், முந்தானி இழுக்கிறான், புடவை இழுக்கிறான், பாவாடையா வைக்கிறான், சாக்கெட்டு கிழிக்கிறான். நாங்க எத்தனை நாள் அவனுக்காக பொறுத்துன்னு இருக்க முடியும்? நான் எங்க பிள்ளைங்க போய் தீர்ப்பு கே நியாயத்தை கேட்க புள்ள புண்ணியெல்லாம் வெட்டிட்டான்.
வர தேவடி அவங்க எப்படி மனுஷன் நிமித்திட்டு போறாளுவோன்னு கேக்குறான். உங்களோட கீழ்ச்சாடுறான்றான், பொழுதாடுறான்றான்.
அருவாள் அவங்க அம்மா சொல்லி கொடுத்துதான் வெட்டினான்.
எல்லாரும் பேசு, எல்லாரும்
எம்மா கேள்வி தம்பி கேக்குறான்.
எவ்வளவு கேள்வி நாங்க அசிங்கப்பட்டுனா அவன் ஒரே ஆள் தான்.
போக முடியல ரோட்டுக்குள்ள.
அவனு கேட்க இவ்வளவு பேரு எங்களை வந்து துரத்தி துரத்தி இது மாதிரி அசிங்கம் பண்றாங்க. அந்த தெருவே
அந்த தெருவே கேக்குறாளுவோ.
நடந்த நடந்த உண்மையை மறைச்சு
எல்லாம் சொல்லுங்க.
ambedkar பிறந்த நாளுக்கு ஊர்வலத்தோட வந்தபோது எங்களை துரத்தி அசிங்கப்படுத்தி பற தேவடி அழுவ சாதியை வச்சு பற தேவடி அழுவ உங்களுக்கு ஏன் இந்த ஊர்களான்னு கேக்குறானுவ.
சொல்லு.
அதோட ஒரு பொண்ணு ஏன் கடல்ல வந்து இறந்த பொண்ணை நாங்க வழி தூக்கின்னு வரும்போது ஆம்புலன்ஸை மறிச்சு எங்களை அசிங்கப்படுத்தி எங்க பசங்களை எங்க பொம்பளைங்களை அல்லேரியும் அசிங்கப்படுத்தி துரத்தி துரத்தி அந்த பணத்தை புதைக்க கூடாதாக்குனானுவ.
இழிவு இழிவா தான் இருக்கணுமா ஐயா? இழிவு இழிவா தான் இருக்கணுமா? நிமிர்ந்து நிக்க கூடாதா? நிமிர்ந்து நின்னுங்களை மறுபடியும் ஏன் கீழே தழுத்துறாங்க? தழுந்து போகணுமா நாங்க? திருப்பி அடிச்சது தப்பா? திருப்பி அடிச்சது தப்புன்னு எனக்கு தெரியல. என் பிள்ளைய வெட்டினாங்க, என் பிள்ளைய எகுத்து அடிச்சதுதான். அடிச்சது ஒரு பிள்ளைய மறிச்சு தான் இட்டுன்னு போச்சு. ஏன்னா சின்ன சின்ன புள்ளைய தான் அடிச்சுது. பெரிய புள்ளி பெரியவங்க யாரையும் அடிக்கவே இல்லை. சின்ன சின்ன புள்ளைய தான் அடிச்சது. பெரிய பையன் என்ன பண்ணா, அந்த அடிக்க கூடாது, நம்ம போலீஸ் காவல்துறைகிட்ட ஒப்படைக்கணும் தான் இட்டுன்னு போனான். இட்டுன்னு போன புள்ளைய அடிச்ச புள்ளைன்னு பேசிருக்காங்க.
ஸ்டேஷனுக்கு தான் இட்டு போகணும்.
இன்னும் பசங்களை புடிச்சிட்டு தான் இருக்கிறாங்க.
ஸ்டேஷனுக்கு தான் ஏட்டுன்னு போனோம் நாங்க. ஸ்டேஷனுக்கு இட்டுன்னு போன புள்ளையே வாக்குமூலம் கொடுத்த புள்ளையே கேஸ் போட்டு ஒரு காலேஜ் படிக்கிற புள்ளையே அவன் லைஃப்ப வீணா போயிடுச்சு. அவன் பேர்லயும் கேஸ் போட்டு உள்ள தூக்கி வச்சுட்டாங்க.
உங்களுக்கெல்லாம்
துப்புரவு பணியாளர் வேலைக்கு போனவரை மணி பன்னெண்டு மணிக்கு வழி மறிச்சு ஈட்டியால குத்தி பன்னெண்டு மணி பன்னெண்டு மணிக்கு ஈட்டியால குத்தி அவன் கண்ணெல்லாம் குத்தி இழுத்துட்டானுவ.
பர பர பேசு.
அதை பார்க்க கூட எங்களுக்கு போக முடியல.
அவருக்கு மூணு பொம்பளை பிள்ளை, அவருக்கு மூணு பொம்பளை பிள்ளை, எல்லாம் சின்ன சின்ன புள்ளி தானா. அவரு குத்தி குத்தி கீழ்ச்சி கீழ்ச்சி கண்ணெல்லாம் நோண்டி வைக்கிற மாதிரி.
அடுத்தது.
கத்தி வச்சுக்கிட்டு அருவா வச்சுக்கிட்டு எங்க பார்த்தாலும் தேடுறாங்க.
அப்ப நாங்கன்னா பரசாதி பரசாதி பரசாதின்னு எங்களை அசிங்கப்படுத்துறான். எங்க பசங்களை பரசாதின்றான், எங்க ஜனங்களை பரசாதின்றான். கள
ஒரு மூணு.
எங்க எங்க மூத்தார் துப்புரவு பணியாளர் வேலை செய்யறாங்க விஜயமூர்த்தின்றவர். அவர் வேலைக்கு போனவரை வழி மறிச்சு வன்னியர் பசங்க அடிச்சு கத்தியால வெட்டி ஈட்டியால ஈட்டியால குத்தி கையிலையும் காலையும் மண்டையெல்லாம் அடி அடிச்சு இன்னைக்கு சாவர நிலைமை மாரி கிடக்குறாரு. நான் துப்புரவு பணியாளர் வேலை செய்யறேன். எங்களால் நிம்மதியா அந்த வழியில போக முடியல, வர முடியல. அவங்க கூட எல்லாமும் பத்து இருபது பசங்க சேர்ந்து அடிக்கிறாங்க. வன்னியர் பசங்க பொம்பளைலாம் சேர்ந்து அடிக்கிறாளுவ. அந்த மாதிரி அராஜகம் பண்றாங்கன்னா நாங்கெல்லாம் நடு தீவுல மாட்டி முழிக்கிறோம். நாங்க நடு வழியில எங்களை வந்து பரத்தியோடலன்னு கேள்வி கேட்டாளுவ. எங்க பசங்க நாலு பேர் போய் கேட்டதுக்கு கத்தியாட்டு வந்து வெட்டினா அந்த வெட்டனத்து வெளியில வரல. ஆனா எங்க பசங்க போய் கேட்டது வந்து இவனை அடிச்சுட்டானு மட்டும் வைரல் ஆகி எல்லா விஷயத்துலயும் எங்களை வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க. நாங்க இதுல நாங்க பாதிக்கப்படுறோம். ஆனா அந்த வெட்டுப்பாட்டனுக்கு என்ன கதைன்னு ஒண்ணு இதால எங்க எங்க மூத்தாரு இன்னைக்கு அடிபட்டு கடலூர் ஜிஹெச்ல இருக்கிறாருன்னா அவருக்கு இன்னைக்கு நேத்து போய் நாங்க சேர்த்து விட்டோம். இன்னைக்கு டிஸ்சார்ஜ் சீட்டு கொடுத்து நீ வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டாங்க சார்.
அது வெளியே வரல.
கண்ணுக்கிட்ட இந்த கண்ணு அடிபட்டு இந்த நரம்பெல்லாம் பாதிக்கப்பட்டுடுச்சு, எலும்பு முடிஞ்சிருச்சுன்ட்டு ஒரு நர்ஸ் வந்து ஸ்கேன் பண்ண சீட்டு கொடுத்த பிறகு உடனே உனக்கு டிஸ்சார்ஜ் சீட்டு கொடுத்துறாங்க, வீட்டுக்கு போன்னு சொன்னப்ப சொல்றாங்க ஐயா. அந்த மாதிரிலாம் நாங்க பாதிக்கப்பட்டு நாங்க உங்களை நம்பி நாங்க இருக்கிறோம். யாரும் எங்களுக்காக எந்த துணையும் இல்லை. அந்த அவனு வன்னியர் பசங்க ப பண்ற அராஜகம் எங்களால் தாங்க முடியல. வயசு பசங்க போக முடியல, வயசு ஜனங்க போக முடியல. நான் பெரிய அராஜகமா பண்றாங்க ஐயா. போலீஸ் அதுக்கு மேல எங்களை அடிக்க வராங்க.
அவங்களுக்கே தான்
எங்க வீட்டுல அடிச்சு உடைக்கிறாங்க.
போலீஸ் வந்து இங்க இருக்கிறாங்க.
போலீஸ் அவங்களுக்கே தான் வேணும்.
போலீஸ் எங்க அம்மா டார்ச்சர் கொடுக்குறாங்க. வீடு உள்ள நுழைஞ்சு என் வீட்டை உடைச்சி என் கையில இருக்க செல்ல புடிங்க.
தலைவர் வந்துட்டாரா? பாத்துக்கிறோம். என்ன கூப்பிடுறாரா?
நான் கையில காலில் உந்து அழுவணும் ஐயா. என் புள்ளிவெல்லாம் வீட்டுல காலேஜ் படிக்கிற புள்ளிவா.
கேக்குறாங்க நாங்க நடக்க முடியல.
இந்த வருஷம் தான் என் பையன் செகண்ட் இயர் போறான்,
மறைச்சு மறைச்சு விடாதீங்க, இதே சொல்லி சொல்லி இருக்கிறாங்கண்ணா.
என் புள்ளைய சொல்லி இன்னைக்கு மூணு நாளா எங்க இருக்கிறானு எங்க பசங்க, எங்க ஊர் பசங்க, அம்பலவாணம்பேட்டை கிராமத்துல இருக்க பசங்க, சின்ன பசங்கள இருந்து வயசு பசங்க எங்க இருக்கிறாங்க? கத்திய வச்சுன்னு வன்னியர் பசங்க சுத்துறானுங்களா ஐயா. எங்களுக்கு யாரும் எந்த பாதுகாப்பும் கிடையாது சாமி.
எங்களுக்காக யாருமே வந்து முன்னெடுத்து நிக்கல அண்ணா.
நாங்க சுத்திரும் நாங்க எல்லாம் இருக்கிறாங்க. நாங்க நடுவுல மாட்டி இருக்கோம்.
நீங்க தான் எங்களுக்கு, நீங்க தான் நீங்க எங்களுக்கு நீதி வாங்கணும்.
எங்களுக்கு நீங்க தான் சாமி துணையா இருக்கணும் ஐயா.
நீதி வாங்கணும். நீங்க தான் வந்து நீதியா வாங்கி தரணும்.
போறவங்கள வர்றவங்கள வழி மாற்றி அடிக்கிறவனு வெட்டுறானோ அது வர மாட்டுது.
எங்களுக்காக யாருமே வரல. எங்க அம்பலம்பட்ட கிராமமே இப்ப தத்தளிச்சு நிக்குது ஐயா.
ஆனா எங்க பசங்க போ போறானு அங்க அடிச்சிட்டு அந்த ரோட்ல அடிச்சு எடுத்துன்னு போனதை மட்டும் சொல்றானுவ. அவனால இப்ப வெட்டுப்பட்டு சாவர நிலைமைக்கு இன்னைக்கு இப்ப காலேஜ் படிக்கிற பையன் அவன் அரியர் இல்லாத பாஸ் பண்ணாம இன்னைக்கு பாதிக்கப்பட்டு ஜெயில இருக்கிற ஐயா. படிக்கிற பசங்க ஒரு நாளே போல ஒண்ணு ஒண்ணா புடிச்சுன்னு போறாங்க. எங்க வவுறு எறிஞ்சு நாங்க நாலஞ்சு நாளா கஞ்சி தண்ணி குடிக்காத கிடக்குறோம் சாமி. எங்களுக்கு ஆள் எங்களுக்கு நீ தான் ஐயா, நீங்க தான் பார்த்து எங்களுக்கு அம்பலவாணப்பட்ட கிராமத்துக்கு நீங்க தான் சாமி முடிவு பண்ண ஐயா. எங்களுக்கு நீ தான் சாமி துணையா இருக்கணும் ஐயா.
அண்ணா, நீங்க தான் வந்து எங்களுக்கு நீதியை வழங்கி தரணும் ஐயா.
நாங்க ஒரு அனாதையா இருக்கிறோம் ஐயா. எங்களுக்கு நீ தான் சாமி எங்களுக்கு துணையா இருக்கணும்.
நீங்க தான் வரணும்.
நீங்க ஒரு முயற்சி பண்ண ஐயா. அவனு ஐநூறு பேரு நேத்து அம்மா திறம் குழஞ்சாடி போலீஸ் போலீஸ் நிலையத்துல அவ்வளோ சிரமம் பண்ணாங்க ஐயா. எங்களுக்கு யாருமே இல்லாத நாங்க ஊர் உள்ள அடைப்பட்டு கிடக்குறோம் சாமி.
வெளியில ஊரு விட்டு வெளியில போக முடியல.
எங்களுக்கு நீ தான் ஐயா.
பசங்க காலேஜ் போக முடியல.
யாரும் ஒரு எங்களுக்கு அடுத்தவங்க யாரும் கட்சிக்காரங்க அவங்க இவங்கன்னு யாருமே வந்து எங்களுக்கு முன்னுரிமை செய்யல.
வயசு பொண்ணுங்க வெளியில போக முடியல. அவங்க ஒருத்தரம் டார்ச்சர் பண்றாங்க எங்களை.
ஹாஸ்பிட்டல் கூட போக முடியல.
ஒரு ஹாஸ்பிட்டல் கூட போக முடியல. ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட ஹாஸ்பிட்டல் கூட போக முடியல அண்ணா. ரோட்டு மேல காலடியா எடுத்து வைக்க முடியல. எங்களை பறச்சி பறச்சி பறச்சின்னு இதே தான் சொல்றாங்க. வெளியில போக முடியல. நீங்க தான் நான் வந்து எங்களுக்கு நீதியை வழங்கணும். கஞ்சி குடிக்க கஞ்சி இல்லாத ஆளுங்கெல்லாம் வெளியில போயிட்டு வெறும் ஜனங்க மட்டும் ஊர் உள்ளே வேலைக்கும் போகாம புள்ள குட்டிகளை வச்சுக்கிட்டு தவிக்கிறோம். ஆனா நீங்க தான் வந்து எங்களுக்கு நீதியை வழங்கி கொடுங்க. வேற எங்களுக்காக யாருமே இல்ல. உங்களை நம்பிதான் நாங்க இருக்கிறோம். உங்க அண்ணன் இருக்கிறாரா? உங்க அண்ணன் இருக்கிறார் ரோட்டு மேல போறா உங்க தலைவர் இருக்கிறாரா? உங்க தலைவர் வந்து எங்களை என்ன பண்ணிட முடியும்னு கேக்குறாங்க. நீங்க நீங்க தானே எங்களுக்காக இருக்கிறீங்க. ambedkar சிலையில குண்டு போட்டாங்க, அதுக்கு ஒரு நீதி யாரும் வழங்கவும் இல்லை.
இன்னைக்கு கூட
அது அப்படியே அந்த அந்த கேஸு அப்படியே மூடி மடை மறைச்சிட்டாங்க. எங்க எல்லாத்துக்கும் நீங்களே வந்து எங்களுக்கு நீதியை வாங்கி கொடுங்க.
ஊட்ட கொளுத்துனானுவ.
உங்களை நம்பிதான் நாங்க இருக்கிறோம். ஒரு நைட்ல நைட்ல தூங்க முடியல, ஊட்ட கொளுத்துறாங்க.
நைட்ல தூங்க கொள்ள ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு வந்து ஊட்ட கொளுத்துனானுவ ஐயா, வீட்டுல கொளுத்துனானுவ. அதோட வந்து பசங்க ஸ்கூலுக்கு ப பள்ளிக்கூடம் போற வழியில பள்ளிக்கூடத்துக்கிட்டே பாட்டில் வச்சு குடிக்கிறானுவ.
ஊரை சுத்தி சுத்தி வராங்க, ஊரை உடைப்ப ஊரை உடைப்பன்னு.
இந்த வன்னியர் பசங்க அவ்வளோ அராஜகம் பண்றாங்க. யாரும் தட்டி கேட்க ஆள் இல்லை. யாரும் எங்களுக்கு முன்னுதவி செய்யும் யாரும் வரல ஊருல. நாங்க ஒரு அனாதையா நிக்கிறோம். எங்க பசங்களுக்கு ஒண்ணு ஆயிடுச்சா நாங்க எல்லாமே செத்துருவோம் ஐயா.
நாங்க எல்லாருமே தீ குளிக்க வேண்டியதான் அண்ணா.
நாங்க யாரும் எங்க உயிரோட இருக்க மாட்டோம்.
நாங்க ஊரே நாங்க தீ குளிச்சு சாக வேண்டியதான் அண்ணா.
எங்களுக்கு நீ தான் ஐயா, நீங்க தான் ஐயா என் பிள்ளைகளுக்கெல்லாம் படிக்கிற பசங்க பாதி.
அவ்வளோத்துல சுத்தீரி வன்னியர் இருந்து உள்ள மட்டும் நாங்க இருந்து எங்களை இருந்து எங்களை பாடா படுத்தி எடுக்கிறாங்க. வெளி வெளி போ வெளியில போவே முடியல, எங்களால தலை காட்ட முடியல.